Sri Lanka இராணுவத்தின் கொடூரத்தை நினைவூட்டும் துயர சாட்சியமே செம்மணி. சூடுபிடிக்கும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம், அரசின் அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் 15 வயது சிறுவன் ஒருவனுக்கு HIV தொற்று. யாழில் அதிகாலையில் பயங்கரம், மூவருக்கு நேர்ந்த கதி. 10 வயது சிறுமியை வன்கொடுமை செய்த சித்தப்பா காட்டிக் கொடுத்து முறைப்பாட்டு பெட்டி. தாயுடன் தகாத தொடர்பு, மகள் கர்ப்பம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பரிதாப நிலை. வாகனம் வாங்கப் போகிறீர்களா? இலங்கையில் அதி உச்சம் தொடும் விலை. 14 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி அச்சிறுமியை கர்ப்பிணியாக்கி போலி பூசாரியை குற்றவாளியாக இனங்கண்ட பாணாந்துறை மேல் நீதிமன்ற நீதிபதி சமன்குமார அந்த குற்றவாளிக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளார். கொரணை கிம்புட்டுக்கேனவைச் சேர்ந்த கல்லிகை சுரங்க புஷ்பகுமார் என்ற 44 வயதுடைய நபருக்கு 15 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிறை தண்டனைக்கு கூடுதலாக பாதிக்கப்பட்டவருக்கு 500,000 இழப்பீடு வழங்கவும் அந்த தொகையை அவர் செலுத்த தவறினால் அவருக்கு லேசான வேலைகளுடன் 24 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. கொரணை கிம்புட்டுக்கேன பகுதிக்கு பூசாரி போல 2021ஆம் ஆண்டு சென்றிருந்த குற்றம் சாட்டப்பட்டவர் அந்த சிறுமியின் தாயுடன் கள்ள தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு அந்த வீட்டிலேயே தங்கியிருந்துள்ளார். அந்த காலப்பகுதியில் சிறுமியையும் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கர்ப்பிணியாக்கியுள்ளார். சம்பவத்தை அடுத்து கைது செய்யப்பட்ட போலி பூசாரிக்கு எதிராக கொரோனா நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அடிப்படை விசாரணைகள் நிறைவடைந்ததன் பின்னர் சட்டமா அதிபரினால் களுத்துறை மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தனமல்வில போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிவிலே ஆறு பிரதேசத்தைச் சேர்ந்த 10 வயதுடைய சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் சிறுமியின் சித்தப்பா நேற்று தனமல்வில போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரால் பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ள முறைப்பாடு பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த கடிதம் ஒன்றை வகுப்பு ஆசிரியர் ஒருவர் வாசித்ததன் மூலம் இது தொடர்பாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் ஆசிரியர் போலீசாரிடம் தகவல் வழங்கியுள்ளார். அதற்கமைய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிறுமி தனது பாட்டியின் வீட்டில் வைத்து பல சந்தர்ப்பங்களில் சந்தேக நபரான 24 வயதுடைய திருமணமான இளைஞனால் கடுமையாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியுள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக தனமல்வில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பயணங்களை மட்டுப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக சுமார் 108 மெய்காப்பாளர்கள் இருந்தனர். எனினும் அனுர அரசாங்கத்தின் கீழ் மெய்காப்பாளர்களின் எண்ணிக்கை 60ஆக குறைக்கப்பட்டது. தற்போது அந்த எண்ணிக்கையில் மேலும் 7 பேர் குறைக்கப்பட்டுள்ளனர். அவரது சாரதிகளாக 9 பேர் பணியாற்றியுள்ள நிலையில் 7 பேர் குறைக்கப்பட்டு 2 பேர் மட்டுமே பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் இனிமேல் நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது கடினமாகிவிடும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். 2 பகுதிகளாக பிரித்து வேலை வழங்கினாலும் ஒரு நேரத்தில் ஒரு சாரதியை மட்டுமே பயன்படுத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் தனது பயணங்களை மட்டுப்படுத்திய மஹிந்த ராஜபக்ச வீட்டில் ஓய்வாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர் டயரி மற்றும் கடந்த கால அரசியல் வாழ்க்கை செயற்பாடுகளை எழுதி வருகின்றார் என தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் 15 வயது சிறுவன் ஒருவனுக்கு HIV தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் வேதனையான விடயமாகும் என பதுளை போலீஸ் பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சர் GWBS Palipana தெரிவித்துள்ளார். உலகத்தோல் சுகாதார தினத்தை முன்னிட்டு பதுளை போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற கருத்தரங்கிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சிறுவர்கள் மேலதிக வகுப்புகளுக்கு செல்வதாக கூறிவிட்டு காட்டுக்குள் சென்று வெவ்வேறு நபர்களுடன் கூடி பழகி நாளை கழித்து வந்துள்ளனர். இந்த நிலையிலேயே 15 வயது சிறுவனுக்கு HIV தொற்று ஏற்பட்டு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. 16 வயதிற்குட்பட்ட சிறுவனை அவனின் சம்மதத்துடனும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்வது சட்டவிரோதமானது. பதுளை மாவட்டத்தில் உள்ள மகியங்கனையில் உள்ள சொரபுர வெவ எனும் குளம் பகுதியில் சுமார் 15 சிறுவர்கள் சுற்றித் திரிவது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாகனங்கள் இறக்குமதிக்காக ஒதுக்கப்பட்டு மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் ஏதேனும் நிபந்தனைகளை விதித்தால் உள்ளூர் வாகன சந்தையில் கடுமையான விலையுயர்வு ஏற்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய வங்கியின் அண்மைய அறிக்கைகளின்படி நிதி நிறுவனங்கள் ஏற்கனவே வாகன இறக்குமதிக்காக கிட்டத்தட்ட 800 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கடன் பத்திரங்களை திறந்துள்ளன. இறக்குமதியை மீள ஆரம்பிப்பதற்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆரம்ப ஒதுக்கீடாக பெறப்பட்டாலும் மீதமுள்ள நிதியை கையாள்வது இப்போது நிச்சயமற்றதாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திட்டமிட்டபடி மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இறக்குமதிக்கு கிடைக்குமா, மேலும் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படுமா அல்லது புதிய நிபந்தனைகளை விதிக்கப்படுமா என்பதை தெளிவுபடுத்துவதற்காக விரைவில் அரசு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்த தீர்மானித்துள்ளோம். சுமார் 9,000 வாகனங்களை ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவு கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்கு சுமார் 15 பேர் கொண்ட குழுவினர் சென்று கற்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த மூவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வீடு மற்றும் வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த கார் சேதமடைந்துள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், குற்றப்புலனாய்வு திணைக்களம், காவல்துறையினர் உட்பட விசாரணையாளர்கள் அதற்காகவே செயற்பட்டு வருகின்றனர். நீதிமன்ற தேவைக்கு அமைய அதற்குரிய விசாரணைகள் அரசாங்கத்தினூடாக முன்னெடுக்கப்படும். நீதவான், காவல்துறையினர், அகழ்வுடன் தொடர்புடைய நிபுணர் குழுவினர் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அறிக்கைகளை நீதிமன்றத்தில் முன்வைப்பார். அதற்கான நடவடிக்கைகளே தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. அதன் பெறுபேறுகள் என்னவென்று பார்ப்போம் என்று தெரிவித்துள்ளார். இலங்கையின் செம்மணியில் 3 குழந்தைகளின் எச்சங்கள் உட்பட ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது மோதலின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களை வேதனையுடன் நினைவூட்டுகிறது என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் செம்மணி தொடர்பான பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் சர்வதேச நீதிமன்றக்கு பரிந்துரை செய்வதற்கும் பிரித்தானியா என்ன நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்று வெளியுறவு செயலாளரிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பிரித்தானியா இதற்கான ஆதரவை எவ்வாறு வழங்க முடியும் என்பதை ஆராயும் நடவடிக்கை தான் மிகவும் வரவேற்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார்.